சார், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுக ஒன்றிணைஞ்சாதான் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்லி ஓபிஎஸ் தொடர்ந்து சொல்லி வராரு. அதே போல எது உங்களுக்கு எதிராக இருக்கவங்க சொல்லிட்டு வராங்க சார்.
இல்லையாங்க, தயவு செய்து இனிமேல் இந்த கேள்வியை தவிர்த்துக்குங்க. ஏனென்றால் உச்ச நீதிமன்றம் சரி, இல்ல தேர்தல் ஆணையம் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கள் பகுதியில் இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அனைத்து அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு விட்டது. திரு ஓ பி எஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர், கட்சியில கிடையாது. அண்ணா திமுக எங்க தரப்பு தான் அண்ணா திமுக. இனி இது ஒன்னா போச்சு, ரெண்டா போச்சு, மூணா போச்சு, அதெல்லாம் பேசாதீங்க தயவு செய்து. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்கு கூடுதலா பெற்றிருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சதவீத வாக்கு அதிகம் பெற்றிருக்குது. கூட்டணி பலம் குறைவாக இருக்கின்ற அந்த நேரத்திலே அதிக வாக்குகளை பெற்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. அதனால் இந்த ஊடகமும் பத்திரிகையும் அருள்கூர்ந்து நான் கேட்டுக்கொள்கின்றேன். இனி இவர் இருக்கிறார் அவர் இருக்கிறார் அவரெல்லாம் இல்ல, உங்களுக்கு எல்லாமே தெரியும். நீ வேணுமெனே பரபரப்பான செய்தி வேணுவதற்காக இந்த கேள்வி கேட்கறீங்க.
சார், அவங்க தான் தொடர்ந்து பேசிட்டு வராங்க.
அவர்
நீங்களே பாக்குறீங்க, ஓபிஎஸ் தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு.
அவர் அவர் பேசுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா? சட்ட நீதி என்ன இருக்குது? சட்ட நீதி என்ன இருக்கு உங்களுக்கு தெரியுமில்ல. அண்ணா திமுக என்பது எங்க தரப்பில் இருக்குது? அண்ணா திமுக எல்லா அதிகாரங்களும் நாங்க பெற்று ஒரு தேர்தலையும் நாங்க சந்திச்சிட்டோம்.
அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க சார், அப்ப வந்து பத்தொன்பது தொகுதியில போட்டியிட்டு பத்தொன்பது இருபது சதவீதம் வச்சிருந்தாங்க. இப்ப முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சதவீதம் தான் அதிகரிச்சுன்னு சொல்றாங்க.
ஆனா எத்தனை கூட்டணி ஒட்டுக்கா இருந்தது? அண்ணா திமுக, பாரதிய ஜனதா கட்சி, ரெண்டாவது பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படி பல கட்சிகள் எங்களோடு இருந்த காரணத்தினாலே அதிக வாக்கு.